Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து பதினைந்து வரை உத்ராடம் நட்சத்திரம், பின் திருவோணம், புதையல் யோகம். ஒருவர் தன் வீட்டில் நிலத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக குழி தோண்டுகிறார். ஏதோ ஒரு மரம் வைக்கவோ செடி ஏதோ ஒரு காரணத்துக்காக குழி தோண்டுகிறார். அங்கே ஒரு பெட்டி திறந்து பார்த்தால் தங்க நகைகள், புதையல். ஒருவர் சாலையில் செல்லுகிறார். ஒரு இடத்தில் ஒரு மூடை மூட்டை இருக்கிறது. எடுத்து திறந்து பார்த்தால் தங்க நகை, புதையலுக்கு ஒப்பானது. ஒருவர் லாட்ரி டிக்கெட் வாங்குகிறார். அது இந்த எண் விழுந்து விட்டது, கோடி கிடைத்தது. இது புதையலுக்கு இணையான ஒரு யோகம். இது யாருக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இரண்டு ஒன்பதுக்கு உடையவர்கள் நான்கில் இருக்க, நான்காம் வீட்டோனை குரு பார்க்க, அல்லது நான்காம் வீட்டோன் பத்தாம் இடத்தில் இருக்க, குரு நட்சத்திரம் ஏற, செவ்வாயால் பார்க்கப்பட்டால் புதையல் யோகம். இப்போது இதன் விளக்கத்தை பார்ப்போம். இரண்டாம் இடம் ஏற்கனவே பல முறை பார்த்திருக்கிறோம். தனஸ்தானம், பணத்திற்கு அந்த இடம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். நீங்கள் அடைய இருக்கும் பெருமை, நல்வரவு, உங்களை சந்தோஷப்படுத்துகின்ற எந்த விஷயமும் இந்த ஒன்பதாம் இடத்திற்கு சொந்தமானது. இந்த இரண்டு ஒன்பதுக்கு உடையவர்கள் நான்கில் இருக்க, சுகஸ்தானத்தில் இருக்க, இந்த நான்கிற்கு உடையவன் பத்தில் குரு வீட்டில் அல்லது குரு நட்சத்திரம் பெற்று அல்லது குரு பார்வைப்பட்டு இருக்க, இதில் ஏதோ ஒன்று செவ்வாயால் பார்க்கப்பட புதையல் யோகம் உண்டு. இதை கேட்கும் அன்பர்களுக்கு முதலில் சொன்னதெல்லாம் சரி, அவர்களுக்கு புரியும். இரண்டு குடையவன் தனஸ்தானம், ஒன்பது குடையவன் பாக்கியஸ்தானம், நான்கிற்கு உடையவன் சுகஸ்தானம், எல்லாம் சரி. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், குரு பார்க்கிறான், ரொம்ப நன்மை. இதெல்லாம் அவர்களுக்கு அத்துப்படி. ஏனென்றால் வரிசையாக அவர்கள் பார்த்து கொண்டு வந்த காரணத்தாலும் படித்த காரணத்தாலும். செவ்வாயால் பார்க்கப்பட அங்குதான் அவர்களுக்கு சந்தேகமே ஆரம்பிக்கும். செவ்வாய் கெடுப்பவனாயிற்றே. ஒரு சில நாட்களுக்கு முன்பு கூட கருக்கி விடுவான் என்ற சொற்றொடர் செவ்வாயால் சொல்லப்பட்டது. அப்படி இருக்க செவ்வாயால் பார்க்கப்பட என்று சொன்னால் அவன் கெடுக்கத்தானே செய்வான், கொடுப்பானா என்ற ஒரு கேள்வி எழும். அதற்கு விளக்கம், செவ்வாய் யார்? ஒருவருக்கு பல முகங்கள் உண்டு. ராவணனுக்கு பத்து தலை போல். செவ்வாய் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், இரத்தக்காரகன். இந்த பூமிக்காரகன் என்று சொன்னால் நிலத்தை தோண்டி அவன் காணும் செல்வத்திற்கு செவ்வாயின் தயவு வேண்டும். அதே இடத்தில் பல பேர் நடந்து போனார்கள், நீங்களும் நடந்து போனீர்கள், அப்போதெல்லாம் தெரியவில்லை. அந்த நிலத்தை தோண்டும் போதுதானே கிடைத்தது. இந்த நிலத்திற்கு சொந்தக்காரன் செவ்வாய். எனவே செவ்வாயால் பார்க்கப்பட்டார். அர்த்தம் உள்ள ஒரு சூத்திரம் இது புதையல் யோகம். அன்பர்களே, புதையல் யோகத்திற்கு உண்டான விதியையும் செவ்வாய் இணைக்கப்பட்டதுக்கு காரணத்தையும் அறிந்து கொண்டீர்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்கள் உச்சக்கட்ட திறமையை இன்று காட்டி எடுத்த வேளையில் பெரும் வெற்றியை காணும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தேவையானது என்று நீங்கள் பெரிதும் நம்பி தேவையற்ற ஒரு செயலை செய்ய இருக்கின்றீர்கள். கவனம்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நியாயத்துக்காக போராடி, குறிப்பாக வாதாடி வெற்றி பெறச் செய்வீர்கள். நியாயத்தை காக்க இன்றைய தினம் வார்த்தையை பேசி நீங்கள் போராட வேண்டி இருக்கிறது. வெற்றியும் கிடைக்கிறது. கடகராசி அன்பர்களே, சிலர் பதவியை தேடி செல்வார்கள். ஒரு சிலருக்கு பதவி இவர்கள் வீடு தேடி வரும். இன்று உங்களுக்கு ஒரு உயர் பதவி வீடு தேடி வருகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தேவையற்ற அனாவசியமான சச்சரவுகளை இன்று நீங்கள் சந்தித்தே தீர வேண்டும். சற்று கூடுதல் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, பெரியவர்களால், உங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகளால் இன்று நீங்கள் போற்றப்படும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, வெல்ல முடியா திறமை என்று ஒன்று உண்டு. அர்ச்சுனன் வில் போல். அதுபோல் இன்றைய தினம் யாரும் வெல்ல முடியா ஒரு திறமையை காட்டி எடுத்த செயலை பூரணமாக நீங்கள் முடிப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு முயற்சி, ஒப்பற்ற ஒரு நன்முயற்சி. கடுமையாக உழைக்கின்றீர்கள், நல்ல வேலை, வெற்றியும் பெறுகின்றீர்கள். ஏனென்றால் நல்லதுக்காக போராடி வெற்றி பெறுவோர் எண்ணிக்கை இப்பொழுதெல்லாம் சற்று குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் இன்று உங்களுக்கு அது வெற்றியாக மலர்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். இன்று உங்கள் பேச்சு மிகைப்படுத்தப்பட்ட பேச்சாகவோ அல்லது அறியாமல் பேசும் பேச்சாகவோ ஏதோ ஒரு வகையில் இருந்து எதிர்பார்த்த வெற்றியை தடுப்பதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் மிக மிக கவனம் தேவை எல்லா வகைகளிலும். மகர ராசி அன்பர்களே, கொடுக்கப்பட்ட வேலையை நிறைவுறச் செய்து நல்லதொரு பட்டத்தை தனதாக்கிக் கொள்ளும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, கூடுதல் கவனம் தேவை. வீண் சச்சரவை விலை கொடுத்து வாங்கி நஷ்டப்பட இருப்பதாக காட்டுகிறது. கூடுதல் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, நீங்களே எதிர்பாரா லாபம் கிடைக்கும். இன்று நீங்களே அதிசயப்படும்படியான புத்திசாலித்தனத்தை நீங்கள் வெளியே காட்டுவீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் சற்று ஆனந்த அதிர்ச்சி அளிக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.